அனைவருக்கும் வணக்கம். புலிப்பாணி சித்தர் துணை. நல்லதே நடக்கும். இந்த பதிவில் குலதெய்வ சாபம் கண்டறிவது எப்படி, சாபம் எதனால் ஏற்படுகிறது, குலதெய்வ சாபத்தினால் ஏற்படும் விளைவுகள், குலதெய்வ சாபத்திற்கான பரிகார முறை, அந்த பரிகாரம் செய்வதனால் நமக்கு கிடைக்கும் நன்மைகள் பற்றி சற்று விளக்கமாக பார்க்க போகிறோம். அதனால் இந்த பதிவை முழுமையாக பாருங்கள். மிகவும் முக்கியமான பதிவாகும். குலதெய்வ வழிபாடு என்பது மிகவும் முக்கியமான ஒன்றாகும். சாபங்களில் மிகவும் கொடுமையான சாபம் என்றால் அது குலதெய்வ சாபம்தான். வழி வழியாக நம் முன்னோர்கள் வணங்கும் ஒரே தெய்வம் குலதெய்வம் மட்டுமே. மற்ற எல்லா தெய்வங்களையும் காட்டிலும் அவரவர் கூறிய குலதெய்வம்தான் சக்தி அதிகம். யமன் கூட குலதெய்வத்தின் அனுமதியோடு மட்டுமே நம் உயிரை பறிக்க முடியும். நமக்கு நல்லது செய்யக்கூடிய தெய்வங்களில் குலதெய்வம் முதன்மையானது. அதை புரிந்து கொள்ளுங்கள். சரி, இனி குலதெய்வம் சாபம் எதனால் ஏற்படுகிறது என்பதை பற்றி தெளிவாக பார்ப்போம். தலைமுறை தலைமுறையாக ஒருவரது வாழ்வானது பாரம்பரிய முறையில் உள்ளது. அதாவது தாத்தா பாட்டி தாய் தந்தை என்று வழி வழியாக வந்துள்ளது. பொதுவாக நம் முன்னோர்கள் வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டு வருடத்திற்கு ஒரு முறையாவது பொங்கலிட்டு படைத்து வழிபாடு செய்யும் வழக்கம் உள்ளவர்கள். நம்முடைய தாத்தா பாட்டி தாய் தந்தை போன்றவர்கள் குலதெய்வத்திற்கு செய்ய வேண்டிய வருடாந்திர பூஜையை முறையாக செய்ய தவறி குலதெய்வத்தை அடியோடு மறந்து தமக்கு பிடித்த தெய்வங்களை மட்டுமே வழிபாடு செய்து குலதெய்வ கோயிலுக்கு செல்வதை முற்றிலும் தவிர்த்து விட்டாலோ குலதெய்வத்தின் சாபம் நிச்சயம் உண்டாகும். இதனால் ஒருவர் குலதெய்வ சாபத்திற்கு ஆளாகி குலதெய்வத்தின் அருள் கிடைக்காமல் போகிறது. இதனால் ஒருவரது ஜாதகத்தில் பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் பாவம் மூலமாக நமக்கு கிடைக்கக்கூடிய அனைத்தும் தடைபடும். இந்த குலதெய்வ சாபத்தை எப்படி கண்டறிவது என்பதை பற்றி பார்ப்போம். ஜாதகத்தில் குலதெய்வத்தை குறிக்கும் கிரகம் சனி பகவான், அதாவது கர்மக்காரகன். ஒருவருடைய ஜாதகத்தில் சனி பகவான் இருக்கும் வீட்டிலிருந்து ஆறாவது வீடுகளில் புதன், சந்திரன், சூரிய பகவான் இந்த கிரகங்கள் இருந்தால் அவருக்கு குலதெய்வ சாபம் இருக்கிறது என்று அர்த்தம். இந்த குலதெய்வ சாபத்தால் ஏற்படும் தீய விளைவுகளை பற்றி பார்ப்போம்.
குலதெய்வ சாபம் உள்ளவர்களுக்கு குழந்தை பேறு இருக்காது. சில நபர்களுக்கு குழந்தை தாமதமாக பிறக்க வாய்ப்புள்ளது. திருமணத்தில் தடை ஏற்படும். எந்த செயலை தொட்டாலும் அந்த செயலை முடிக்க முடியாமல் மனதை குழப்பும். குடும்பங்களில் மகிழ்ச்சி இருக்காது. எதற்கெடுத்தாலும் சண்டை சச்சரவு ஏற்படும். வாழ்க்கையில் நிம்மதி குறைவாக இருக்கும். குழந்தைகள் மூலமாக நன்மை ஏற்படாது. மன அழுத்தம், மனக்குழப்பம் போன்ற துன்பங்கள் ஏற்படும். மேலும் பூர்வீக சொத்துக்களில் இடையூறு பிரச்சனைகள் ஏற்படும். குலதெய்வ சாபத்தால் ஏற்படும் இந்த துன்பங்கள் நம்மை மட்டும் பாதிக்காமல் நமது வாரிசுகளையும் பாதித்து கொண்டே வரும். நீங்கள் இந்த வீடியோவை பார்க்கிறீர்கள் என்றால் இந்த குலதெய்வ சாபமானது நம்மோடு முடிந்து நமது வாரிசுகளுக்கும் தொடராமல் இருக்க குலதெய்வத்திற்கு சாப நிவர்த்தி செய்ய வேண்டும். குலதெய்வ சாபத்திற்கான பரிகாரங்கள் பற்றி பார்ப்போம். முதலில் குலதெய்வ சாப நிவர்த்தி என்பது குலதெய்வம் யார் என தெரிந்தால் பரிகாரம் செய்வது மிகவும் எளிதான விஷயம். குலதெய்வம் பற்றி அறியாதவர்கள் முதலில் குலதெய்வம் யார் என்று அறிந்து கொள்வது முக்கியமானது. அதன் பின்பு நம் முன்னோர்கள் குலதெய்வத்தை எவ்வாறு வழிபட்டார்கள் என்று அறிந்து அதன்படி நாமும் வழிபட வேண்டும். பொங்கலிட்டு சர்க்கரை பாயாசம் படைத்து மாலை சாற்றி முறைப்படி குலதெய்வத்தை வணங்கிட வேண்டும். இத்தனை நாட்கள் குலதெய்வத்தை மறந்த தவறுகளுக்காக நாம் மன்னிப்பு கேட்டு இந்த பூஜையை ஏற்றுக்கொள்ளுமாறு மன்றாடி கொள்ள வேண்டும். அதன் மூலம் உங்கள் குலதெய்வமானது மனம் இறங்கி நிச்சயம் அருள் கிடைக்கும். இந்த முறையை வருடத்திற்கு ஒரு முறை செய்ய வேண்டும். அல்லது குலதெய்வம் பக்கத்தில் இருந்தால் நீங்கள் அவ்வப்போது கோயிலை தரிசனம் செய்வது நல்லது. அல்லது வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ கோயிலுக்கு சென்று வந்தால் நல்ல மாற்றம் கிடைக்கும். குலதெய்வ பரிகார பூஜையின் பலன்கள் பற்றி பார்ப்போம். ஒருவருடைய ஜாதகத்தை பொறுத்தவரையில் ஒன்று அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணஸ்தானங்கள் யோகர்கள். இந்த ஒன்று அஞ்சு ஒம்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணம் என்பது மிக முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு மனிதனுக்கு நன்மை அளிக்கக்கூடிய பாவங்களாகும்.
குலதெய்வ பரிகார பூஜையின் மூலமாக ஐந்தாம் பாவக பலன் முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். குழந்தை பேறு இல்லை என்றால் குழந்தை கிடைக்கும். திருமண தடை அகலும். மன நிம்மதி உண்டாகும். பூர்வீக சொத்து தகராறு சரியாகி பூர்வீக சொத்து கிடைக்கும். ஆழ்மனம் தெளிவாகும். எடுத்த செயல் வெற்றி பெறும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். சில நபருக்கு பணம் அதிகமாக இருக்கும். ஆனால் மேற்சொன்ன பலன்களில் இடையூறு காணப்படும். அது திருமண தடை, குழந்தை பேறு தாமதம். அதற்கு காரணம் குலதெய்வ சாபமாகும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய ஐந்தாம் பாவகம் வலிமை அதிகரிக்கும். குலதெய்வ வழிபாடு செய்ய செய்ய ஒரு ஜாதகத்தில் ஐந்தாம் பாவகத்தின் வலிமை அதிகரிக்கும். இனி வருடத்திற்கு ஒரு முறையாவது குலதெய்வ வழிபாடு செய்யுங்கள். குலதெய்வ வழிபாடு மிகவும் முக்கியமான ஒன்றாகும். உங்கள் குழந்தைகளுக்கும் இதை சொல்லிக் கொடுங்கள். உங்கள் குழந்தைகளுக்கும் குலதெய்வ அருள் கிடைக்கும். பூர்வ புண்ணியஸ்தானம் வலிமை பெறும். இந்த பதிவின் மூலம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டியது என்னவென்றால், குலதெய்வ வழிபாடு என்பது மிக முக்கியமான ஒன்றாகும். குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக அனைவரும் மேற்கொள்ளுங்கள். குலதெய்வத்தை வழிபடவில்லை என்றால் மிக முக்கியமாக குழந்தை பேறு தாமதமாகும், மனக்குழப்பம் ஏற்படும், குடும்பத்தில் மகிழ்ச்சி இருக்காது, சில நபர்களுக்கு திருமணத்தில் தடை ஏற்படும். இந்த குலதெய்வ கோயிலுக்கு நாம் அவ்வப்போது சென்று வழிபட்டு வந்தால் நம்முடைய ஐந்தாம் பாவமானது வலிமை பெற்று குலதெய்வ சாபமானது விலகும். குழந்தை பேறு இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும், திருமணம் நடக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் இந்த பதிவின் கீழே கமெண்ட் செய்யவும். அதற்கான பதில் உங்களுக்கு கொடுக்கப்படும். நன்றி, வணக்கம்.